அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்படுங்கள், ஆட்சியாளருக்கு கட்டுப்படுங்கள், குழப்பம் விளைவிக்காதீர்கள். இது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. இப்போ நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு கட்டுப்பட்டவர், அதாவது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்பட்டவர், எனக்கு கட்டுப்பட்டவர் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவர் ஆவார். எனக்கு மாறு செய்தவர் அல்லாஹுக்கு மாறு செய்தவர் ஆவார். என் கட்டளைப்படி நடக்கும் தலைவருக்கு கட்டுப்பட்டவர் எனக்கு கட்டுப்பட்டவர் ஆவார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை தலைவராக நியமிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு கட்டுப்பட்டவங்க அல்லாஹ்வின் தூதருக்கு கட்டுப்பட்டவர் ஆவார். என் கட்டளைப்படி நடக்கும் தலைவருக்கு கட்டுப்பட்டவர், அவங்க உயிரோடு இருக்கும்போது மட்டும் இல்லை, இப்போ எல்லா காலகட்டத்திலையும் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் யார் ஆட்சி நடத்துகிறாங்களோ அந்த தலைவருக்கு கட்டுப்பட்டவர் எனக்கு கட்டுப்பட்டவர் ஆவார். என் கட்டளைப்படி நடக்கும் தலைவருக்கு மாறு செய்தவர் எனக்கு மாறு செய்தவர் ஆவார். குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தான் அவர் ஆட்சி செய்கிறாரு. அதுக்கு கட்டுப்பட மறுத்தார்னா அவருக்கு மாறு செஞ்சால் அவங்க நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே மாறு செய்தவர் ஆவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதை வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல்கள் வந்து புகாரி, முஸ்லீம், நஸயீ, இப்னுமாஜா, அஹ்மத் இந்த ஐந்து ஹதீஸ் கிரந்தத்திலையும் இது பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதாவது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு கட்டுப்பட்டவர் அல்லாஹுக்கு கட்டுப்பட்டவர் ஆவார், எனக்கு மாறு செய்தவர் அல்லாஹுக்கு மாறு செய்தவர் ஆவார். என் கட்டளைப்படி நடக்கும் தலைவருக்கு கட்டுப்பட்டவர் எனக்கு கட்டுப்பட்டவர் ஆவார். என் கட்டளைப்படி நடக்கும் தலைவருக்கு மாறு செய்தவர் எனக்கு மாறு செய்தவர் ஆவார் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள். நூல்கள் புகாரி ஏழாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழு, முஸ்லீம் மூவாயிரத்தி நானூற்றி பதினேழு, நஸயீ நாலாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டு, இப்னுமாஜா மூன்று, அஹ்மத் ஏழாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ஆக இந்த ஐந்து ஹதீஸ் கிரந்தத்திலையும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுக்கு விளக்கம் என்னன்னு சொன்னால், ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர் இறை சட்டத்தை அமுல்படுத்தும் நபராக இருக்கும் பொழுது அவருக்கு கட்டுப்பட்டவராக நடந்து கொள்ள வேண்டியது பொதுமக்களின் கடமையாகும். அந்த ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர் இறை சட்டத்தை அமுல்படுத்தும் நபராக இருக்கும்போது குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் அவர் ஆட்சி செய்கிறாரு. அப்படி இருக்கும்போது அவருக்கு கட்டுப்பட்டவராக நடந்து கொள்ள வேண்டியது பொதுமக்களின் மீது கடமையாகும். ஒரு சிலர் எதற்கெடுத்தாலும் ஆட்சியாளரை எதிர்ப்பது என்ற அளவில் லாவணி அரசியல் செய்வார்கள். இது எந்த ஒரு விஷயம்னாலும் உடனே எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றது தான் சொல்கிறாங்க. என்னென்னா, ஒரு சிலர் எதற்கெடுத்தாலும் ஆட்சியாளரை எதிர்ப்பது என்ற அளவில் லாவணி அரசியல் செய்வார்கள். இத்தகைய நடைமுறை சரியல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சொல்லை, செயலை, ஒப்புதலை செயல்படுத்த முனையும் ஆட்சியாளருக்கு ஒருவன் கட்டுப்படுவது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்படுவது போல போல ஆகும். நல்ல ஆட்சியாளரை புறக்கணிப்பது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புறக்கணி புறக்கணிப்பது போல ஆகும். எனவே நல்ல ஆட்சியாளரை ஏற்று அவர்களின் நிர்வாகத்தின் கீழ் குழப்பம் ஏற்படுத்தாமல் இருப்பது நல்ல செயலாகும் என்றே நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதிக்கிறார்கள் அப்படின்றது தான் இதுக்கான விளக்கம். இன்னொரு ஹதீஸ் இருக்கு. என்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கன்னா, நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பாவம் செய்யும்படி கட்டளையிடப்படாதவரை நீங்கள் ஆட்சியாளருக்கு கட்டுப்படுங்கள். ஒரு ஒரு ஆட்சியாளர் பாவம் செய்யறதுக்கு கட்டளையிடுறாருன்னா அதை கேட்கக்கூடாது, அது அதுக்கு கட்டுப்படக்கூடாது. பாவம் செய்யும்படி கட்டளையிடப்படாதவரை ஆட்சியாளருக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் அப்படின்னு ஒரு ஹதீஸ் அறிவிச்சிருக்காங்க. ஆக அந்த வகையில் இறைவனும் இறை தூதரும் சொன்னபடி ஒரு ஆட்சி நடக்குதுன்னு சொன்னால் அந்த அந்த ஆட்சியின் கீழ் உள்ள குடிமக்கள் அந்த ஆட்சியாளர்களுக்கு கட்டுப்பட்டு தான் தீரணும், அதுக்கு மாறு செய்யக்கூடாது. அப்படி மாறு செய்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே மாறு செய்ததாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மாறு செய்தவர் அல்லாஹ்வுக்கே மாறு செய்தவர். அதான் அந்த ஹதீஸினுடைய ஆரம்பம். எனக்கு கட்டுப்பட்டவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர் ஆவார், எனக்கு மாறு செய்தவர் அல்லாஹ்வுக்கு மாறு செய்தவர் ஆவார். ஆக குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் ஒரு ஆட்சி நடக்குதுன்னா அது கட்டுப்பட்டே தீர வேண்டும் அப்படின்றதான் இதுலேருந்து நம்ம பெறுகிற செய்தி. மாறு செய்தால் இறை தூ இறை தூதருக்கு மட்டுமல்ல இறைவனுக்கே மாறு செய்தவர் ஆவார் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் இதில் இருக்குது. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி நடக்கும்போது அதுக்கு நம்ம கட்டுப்பட்டு நடக்கணும், குழப்பம் விளைவிக்கக்கூடாது அப்படின்ற போதனை இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.